தளபதியை பத்தி ஒருத்தர் நம்ப முடியாத அளவுக்கு கட்டுக்கதைகளை அவுத்து விட்டுருக்காரு. சோ அந்த கட்டுக்கதைகள் என்ன, அந்த ஒருத்தர் யாரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். தளபதி அரசியல் கட்சி ஆரம்பிச்சு இப்ப மக்கள் மத்தியில அந்த கட்சிக்கு பயங்கரமான ஒரு வரவேற்பு இருக்கு. இது வந்து ஆளும் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியா மாறி இருக்கு அப்படிங்கறதுல சந்தேகமே இல்ல. ஏன்னா ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறம் நமக்கு போட்டியே இனிமேல் கிடையாது. இனிமேல் நம்ம தான் முதலமைச்சர், நமக்கு அப்புறம் நம்ம பையன் தான் முதலமைச்சர், நம்ம பையனுக்கு அப்புறம் நம்ம பேரன் தான் முதலமைச்சர் அப்படின்ட்டு திமுக ஒரு கனவு கோட்டையவே கட்டி வச்சிருந்தாங்க. அந்த கனவு கோட்டையை சுக்கு நூறா உடைக்கிற மாதிரி இப்ப தளபதி அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. இவர் அரசியலுக்குள்ள வந்தது மட்டும் இல்லாம மக்கள் மத்தியில பயங்கரமான வரவேற்பு கிடைச்சிருக்கு. இதனாலதான் திமுக தளபதியை எப்படியாவது ஒழிச்சே ஆகணும் அப்படின்ட்டு இரவு பகல் பார்க்காம ஏதாவது பிளான் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தளபதியை பத்தி அவதூறு பரப்புறதுக்கு திமுக இறங்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா திமுக எம்பி சிவா அவர்களோட பையன் திருச்சி சிவா இப்போ ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில தளபதியை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் பல நட்சத்திர ஹோட்டல்கள்ல குடிச்சிட்டு கலாட்டா பண்ணதை நானே பார்த்திருக்கேன். விஜய் மேல அவரோட மனைவி சங்கீதா கடுமையான கோபத்துல இருக்காங்க. கூடிய சீக்கிரத்துல விஜய்க்கு எதிராவே அவரோட மனைவி சங்கீதா திரும்புவாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேட்டி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம தளபதியோட பையன் சஞ்சய் இப்போ டைரக்டரா ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த பட வாய்ப்பை தளபதியோட பையன் சஞ்சய்க்கு வாங்கி கொடுத்தது உதயநிதி தான் அப்படின்ட்டு பச்சையா ஒரு பொய் சொல்லி பேட்டி கொடுத்திருக்காரு. இதை விட ஹைலைட்டா ஒரு விஷயம் சொன்னாரு. என்ன அப்படின்னா, தளபதி மேல அவரோட மனைவி பயங்கரமான கோபத்துல இருக்காங்க. கூடிய சீக்கிரமா அவங்க வேற கட்சியில சேர்ந்து தளபதிக்கு எதிராக செயல்பட போறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் கேட்கும்போது பயங்கர சிரிப்பு தான் எனக்கு வருது. உங்களுக்கு இந்த நியூஸை பாக்குறப்ப என்ன தோணுது அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.